சாய்ராம். ஷீரடி சாய்பாபாவின் கதைகள் சிலவற்றை இப்பொழுது நாம் பார்க்கலாம். உதியே மருந்து. சீரடிநாதனின் பரம பக்தரான ஒருவரது மனைவி பிரசவம் ஆன 2 நாள் கழித்து திடீரென்று வயிறு உப்பி மூச்சு விட முடியாமல் கஷ்டப்பட்டார். பிரசவம் பார்த்த பெண் மருத்துவர் அந்த பெண்மணியை உடனடியாக வேறு பெரிய மருத்துவமனைக்கு எடுத்து செல்லுமாறு சொல்லிவிட்டார். அதை கேட்டு கூடியிருந்த அனைவரும் அழ ஆரம்பித்து விட்டனர். அந்த சமயத்தில் அந்த பெண்ணின் கணவரான பக்தர், பாபா தயவு செய்து எனது மனைவியை காப்பாற்று என்று சத்தம் போட்டு பிரார்த்தித்தார். பாபா தயவு செய்து எனது மனைவியை காப்பாற்று என்று சத்தம் போட்டு பிரார்த்தித்தார். பின்னர் தன் மனைவியின் வலது மணிக்கட்டில் புனித கயிற்றை கட்டினார். உப்பிய வயிற்று பகுதியில் சிறிது உதியை தடவினார். மீதி இருந்த கொஞ்சம் உதியை அவரது வாயில் இட்டார். இது நடந்த 5 நிமிடத்தில் உப்பியிருந்த வயிறு மீண்டும் சகஜ நிலைக்கு வந்துவிட்டது. அந்த பெண் சீராக சுவாசிக்க தொடங்கினாள். சாய்நாதன் மீது நம்பிக்கை வைத்து சரணாகதி அடைந்தவரை அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். சாய்நாதன் மீது நம்பிக்கை வைத்து சரணாகதி அடைந்தவரை அவர் ஒரு பொழுதும் கைவிட மாட்டார். அவரது உதியே மருந்தாக விளங்கும் என்பதை எல்லோரும் உணர்ந்தார்கள். அவரது உதியே மருந்தாக விளங்கும் என்பதை எல்லோரும் உணர்ந்தார்கள். ராமரும் சாயியே. மன்மாடு என்னும் ஊரிலிருந்த ஒருவரை காண அவரது நண்பர் ஒருவர் தென்னாப்பிரிக்காவில் இருந்து வந்திருந்தார். வந்தவர் தென்னாப்பிரிக்காவில் புகழ்பெற்ற டாக்டர். அவரை சீரடி சென்று பாபாவை தரிசித்து வரலாம் என்று நண்பர் அழைத்தார். வந்திருந்த டாக்டரோ தீவிரமான ராமபக்தர். ஆதலால் நான் ராமனை தவிர வேறு எந்த தெய்வத்தையும் தரிசிப்பதில்லை, என்னால் பாபாவை தரிசிக்க வர இயலாது என்று மறுத்தார். அந்த நண்பர் விடவில்லை. எனக்காக தாங்கள் கட்டாயம் வர வேண்டும், நாம் காரிலேயே போகலாம், அங்கு உங்களுக்கு வர விருப்பமில்லை என்றால் காரிலேயே உட்கார்ந்து கொள்ளுங்கள், நான் மட்டும் உள்ளே சென்று சாய்நாதனை தரிசித்துவிட்டு வருகிறேன், வழித்துணையாக மட்டும் என்னுடன் வந்தால் போதும் என்றார். டாக்டரும் அதற்கு ஒப்புக்கொண்டார். சீரடியில் பாபா இருந்த மசூதி வாசலில் காரை நிறுத்திவிட்டு உள்ளே சென்றார் பக்தர். டாக்டர் நண்பர் காரிலேயே இருந்தார். கொஞ்ச நேரம் சென்றதும் நண்பர் வருகிறாரா என அறிய காரில் இருந்தபடியே மசூதியின் உள்ளே பார்த்த டாக்டர் அங்கே சாட்சாத் ராமனே அமர்ந்திருப்பதை கண்டார். அங்கே சாட்சாத் ராமனே அமர்ந்திருப்பதை கண்டார். கண்களை கசக்கி மீண்டும் பார்க்க அதே காட்சி. உடனே காரிலிருந்து இறங்கி ஓடி பாபாவின் காலில் விழுந்து ஹே சாய்ராம் என்று கதறி வணங்கினார். பாபாவின் காலில் விழுந்து ஹே சாய்ராம் என்று கதறி வணங்கினார். எல்லா தெய்வமும் நானே என்று பாபா சொல்வது உண்மையே என்பதை உணர்ந்து வணங்கி ஆசி பெற்று திரும்பினார். எல்லா தெய்வமும் நானே என்று பாபா சொல்வதை உண்மையே என்பதை உணர்ந்து வணங்கி ஆசி பெற்று திரும்பினார். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம்.